Hi all, welcome back to day six. So இன்னைக்கு அடுத்த ரெண்டு சென்டென்சஸ் எப்படி ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ஒண்ணுல நிறைய நவுன்ஸ் நம்ம பக்கத்துல இருந்தா அதை எப்படி சொல்லணும், நிறைய நவுன்ஸ் நம்மளை விட்டு தூரமா இருந்தா அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய நவுன்ஸ் நம்ம பக்கத்துல இருந்தா நம்ம வந்து இவை அப்படின்னு சொல்லுவோம். நிறைய நவுன்ஸ் நம்மளை விட்டு தூரமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அவை அப்படின்னு சொல்லுவோம். சோ இவை அப்படிங்கறத இங்கிலீஷ்ல these அப்படின்னு சொல்லுவோம். Is, these அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அவை அப்படிங்கிறதுக்கு those அப்படின்னு சொல்லுவோம். So these, those. So technically என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா this வந்து தீஸா மாறிடுச்சு, that வந்து தோஸா மாறிடுச்சு, இது இவையா மாறிடுச்சு, அது அவையா மாறிடுச்சு. அதே மாதிரி நிகழ்காலத்துல நம்ம இஸ் அப்படிங்கிறது ஒரே ஒரு பொருளை பத்தி மட்டும் சொல்லும்போது இஸ் அப்படின்னு யூஸ் பண்ணது, நம்ம அதே வந்துட்டு நிகழ்காலத்துல நிறைய விஷயத்த பத்தி பேசும்போது ஆர் அப்படின்னு மாறிடும். சோ this is அப்படிங்கிறது these are அப்படின்ட்டும், that is அப்படிங்கிறது those are அப்படின்ட்டு மாறிடும். ஸோ நிறைய நவுன்ஸ் நம்ம பக்கத்துல இருக்கு அப்படின்னா these are அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அ எப்ப போடுவோம்? ஒரே ஒரு நவுன் இருந்தாதான் போடுவோம். இப்ப இங்க நிறைய இருக்கு அப்படிங்கும்போது அ போடணுமா அப்படின்னு கேட்டா இல்ல. சோ these are அப்படின்னு சொல்லிட்டு அது என்னவோ என்ன நவுனோ அதை மென்ஷன் பண்ணலாம். ஸோ இப்ப நம்ம இந்த நவுன்ஸ் எல்லாம் வச்சு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். These are cats, those are dogs. These are roses, those are oranges. These are mobiles, those are laptops. So இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா these are, those are. So இது ஒரு ரோஜா அப்படின்னு சொல்றோம்னா இதோட ப்ளூரல்ல நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? இவை ரோஜாக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரோஜா அப்படிங்கிறது ரோஜாக்கள்னு எப்படி மாறிச்சோ அதே மாதிரி this is a rose அப்படின்னு சொல்றோம்னா these are roses. So that is a rose அப்படின்னா those are roses. So இங்க வந்து ப்ளூரல் ஃபார்ம், நவுனோட ப்ளூரல் ஃபார்மை கண்டிப்பா எழுதணும். இன்கேஸ் நீங்க வந்து ப்ளூரல் ஃபார்ம் எழுதலன்னு வச்சுக்கோங்க, these are rose அப்படின்னு எழுதுனா இதுல என்ன அப்படின்னா இப்போ ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். This is a rose அப்படிங்கிறதுக்கு பதிலா நீங்க these are rose அப்படின்னு எழுதிருக்கீங்களா, இல்ல ரோசஸ் எழுத வேண்டிய இடத்துல ரோஸ்ன்னு எழுதிருக்கீங்களா? ஸோ ஈதர் வே வந்துட்டு ஆஹ் அது தப்பு தான் and there will be a confusion. So மறந்துடாதீங்க. ஸோ எப்படி வந்துட்டு நம்ம this is பக்கத்துல அண்ட் that is பக்கத்துல அ போடணும் அப்படின்னு சொன்னேனோ, அ ஆர் அண்ட், அதே மாதிரி வந்துட்டு these are and those are பக்கத்துல வர நவுனை நம்ம ப்ளூரல் ஃபார்ம்ல தான் எழுதணும், which is very very important. நான் வந்துட்டு இந்த நவுன்ஸ்ல வந்து மனிதர்களை மட்டும் கொஞ்ச நேரத்துக்கு வேண்டான்னு வைப்போம் அப்படின்னு சொன்னேன். அது ஏன் அப்படின்னா நம்ம எப்ப வந்துட்டு இது ஒரு அது ஒரு அப்படின்னு சொல்றோம். ஸோ ஏதாவது ஒரு நவுனை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின் போதான் நான் வந்துட்டு இது ஒரு அப்படின்னு சொல்லி அது என்னவோ, இல்லாட்டி அது ஒரு அப்படின்னு சொல்லி அது என்ன ஒரு விஷயமோ அதை வந்து நான் சொல்ல போறேன். நம்ம மனிதர்களை இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இது ஒரு பொண்ணு, this is a girl, அது ஒரு பையன், that is a boy அப்படின்னு சொல்ல மாட்டோம். இவன், இவள், அவன், அவள் இப்படிதான் நம்ம வந்து சொல்லுவோம், இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம், கரெக்டா? சோ மனிதர்கள் நம்ம இது அதுன்னு சொல்ல மாட்டோம்ல, சேம் திங் அதே தான் வந்துட்டு இங்கிலீஷ்லயும் it is applicable. அதனால வந்து this is a girl, that is a boy அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். இல்லாட்டி this is a teacher, that is a student, no, இந்த மாதிரி நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா நம்ம வேற ஒரு விதமா இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இது திவ்யா, அது Ajith, this is Divya, that is Ajith. So ஒரு மனுஷங்களை அவங்களோட பேரோட நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம this is, that is use பண்ணுவோம். பட் அது இல்லாம நம்ம வந்துட்டு வேற எந்த ஒரு விதத்திலையும் வந்துட்டு மனிதர்களை this is a, that is a அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர், டாக்டர் அப்படியெல்லாம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டோம். அது டெக்னிக்கலி இன்கரெக்ட், அதனால நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம். நான் வந்து நவுன்ஸ் சொல்லி கொடுக்கும் போது மறந்து போன ஒரு விஷயமும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் என்ன அப்படின்னா, இன்கேஸ் நம்ம யாரையாவது இந்த மாதிரி பேரை வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னா எப்பவுமே ப்ராப்பர் நவுன்ஸுக்கு முன்னாடி ஏ ஆர் ஆன் வராது. This is a Divya, that is a Ajith, இல்லாட்டி ஆன் அஜித், இதெல்லாம் வராது. ஓகே, சோ இது ஒரு திவ்யா, அது ஒரு அஜித், இப்படியெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம்ல. சோ அப்படி நம்ம சொல்ல மாட்டோம் அப்படின்னா அத அதோட அர்த்தம் என்ன? சோ ஒரு அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ண போறது இல்லை. So obviously a or an பெயர்களுக்கு முன்னாடி நம்ம எழுத மாட்டோம். அதேதான் வந்து இங்கிலீஷ்லயும் ஏ ஆர் ஆன் ப்ராப்பர் நேம்ஸுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் அதே மாதிரி ப்ராப்பர் நேம்ஸை ஒரு சென்டென்ஸ்ல நம்ம எழுதும் போது அந்த ப்ராப்பர் நேம் எப்பவுமே வந்துட்டு கேபிட்டல் லெட்டர்ஸ்ல தான் தொடங்கணும். இதையும் நான் மறந்துட்டேன் சொல்லி கொடுக்கறதுக்கு. I'm really sorry about that, my apologies. So இந்த ரெண்டு விஷயத்த மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ராப்பர் நவுன்ஸ் அப்படின்னா கேபிட்டல் லெட்டர்ஸ்ல தான் எழுதணும். ப்ராப்பர் நவுன்ஸ்க்கு முன்னாடி ஏ ஆர் அன் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நம்ம வந்து ஆக்டிவிட்டிக்குள்ளார போயிடலாம். நேற்றுக்கு பண்ண மாதிரி தான் ஸ்கிரீனோட லெஃப்ட் சைட்ல, அதாவது ஏன் பக்கமா பிக்சர்ஸ் இருக்கு அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு நீங்க பக்கமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ this இல்லாட்டி தீஸ் அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஸ்கிரீனோட அந்த எண்ட்ல, ஸோ உங்களோட ரைட் சைட்ல வந்துட்டு பிக்சர்ஸ் இருக்கு அப்படின்னா வந்துட்டு தட் இல்லாட்டி தோஸ் நீங்க வந்து யூஸ் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஒரு பால் பாக்குறீங்க, அது வந்து ஸ்கிரீனோட இந்த சைடு இருக்கு அப்படின்னா this is a பால் அப்படின்னு எழுதணும். இதுவே ஸ்கிரீனோட அந்த சைடு இருந்துச்சுன்னா that is a பால் அப்படின்னு எழுதணும். அப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா this is a பால் அப்படின்னு எழுதிட்டு, இதுவே இந்த பால் வந்து பால்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா எப்படி எழுதுவீங்க? These are balls அப்படின்னு எழுதுவீங்க, ரைட்? ஸோ அந்த மாதிரி these are balls அப்படின்னு எழுதணும். இதுவே ஸ்கிரீனோட அந்த சைட்ல இருக்கு that is a பால் அப்படின்னா அதோட ப்ளூரல் எப்படி இருக்கும்? Those are balls. Okay, so இந்த ஃபார்மேட்ல நீங்க வந்துட்டு பத்து பிக்சர்ஸ் இருக்கு, இருபது சென்டென்சஸ் எழுதணும். ஸோ அதோட சிங்குலர் சென்டென்ஸ் சிங்குலரா அதை வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்ட்டு அண்ட் அதோட ப்ளூரல் ஃபார்மேட் என்ன அப்படின்ட்டு நீங்க வந்து எழுதிட்டு உங்களோட ஆன்சர்ஸை செக் பண்ணணும். ஓகே, ஸோ ஆன்சர்ஸை நான் வந்து இங்க டிஸ்பிளே பண்ணுவேன், உங்களுக்கு வந்து ரீட் பண்ணி காமிப்பேன். ஓகே ஓகே ஸோ உங்க ஆன்சர்ஸ் கரெக்டா இருந்துச்சா இல்ல அப்படின்னா என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு கவனிங்க. ஓகே, ஸோ கண்டிப்பா அங்கங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தப்பு வந்திருக்கலாம். வரல அப்படின்னா வெரி குட், எக்ஸலண்ட். இல்ல வந்திருக்கு அப்படின்னா it's time for you to practice. Practice பண்ணுறதுக்கு ஒர்க் ஷீட் அவைலபிளா இருக்கு, டவுன்லோட் பண்ணுங்க. அதை வந்துட்டு எழுதி எனக்கு சப்மிட் பண்ணுங்க. ஸோ நம்ம நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு வேற ஒரு செட் ஆஃப் சென்டென்சஸோட நான் வரப்போறேன். So let's stay connected. Bye.